ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் சும்மா சொல்லக்கூடாது, செம்ம ஜாலியான ஒண்ணு. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்ல இருக்கிற நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் இந்த மாதிரி OTT பிளாட்ஃபார்ம்ஸும் Metaverse அப்படின்ற ஒரு டெக்னாலஜியும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்? அட ஆமாங்க, உங்க டிவிக்குள்ளேயே ஒரு புது உலகத்தை உருவாக்குனா எப்படி இருக்கும்னு தான் பார்க்க போறோம். வாங்க, இந்த புது உலகத்துக்குள்ள ஒரு டூர் போயிட்டு வரலாம். ஓகே, இப்போ நான் சொல்றத ஒரு நிமிஷம் கண்ண மூடி இமேஜின் பண்ணி பாருங்க. IPL final match, கடைசி ஓவர், செம்ம டென்ஷன். ஆனா நீங்க இத டிவில பார்க்கல, ஒரு ஹெட்செட்டை மாட்டுறீங்க. அண்ட் சடன்லி பூம், நீங்க வான்கடே ஸ்டேடியம் பிட்ச்ல நிக்கிறீங்க. பவுலர் ஓடி வர்றத லைவா பக்கத்துல இருந்தே பாக்குறீங்க. தலைய திருப்புனா ரசிகர்கள் கத்துற சத்தம் காத கிழிக்குது. எப்படி இருக்கும்?
சீரியஸ்லி, இது கனவெல்லாம் இல்ல. இதுதான் மெட்டாவர்ஸும் ஓடிடியும் சேர்ற அந்த மேஜிக் பாயிண்ட். இனிமே நாம ஒரு விஷயத்த சும்மா பார்க்க மட்டும் மாட்டோம், அதுக்குள்ள வாழ போறோம். ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நாம ரெடி ஆயிட்டு இருக்கோம். இந்த பிளாட் ஸ்கிரீன், அதாவது இந்த தட்டையான ஸ்கிரீன்ல பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. ஃபியூச்சர் வந்து 3D தான். வாங்க, இந்த வெறித்தனமான டெக் புரட்சிக்குள்ள முழுசா டைவ் அடிப்போம்.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு கேள்வி வருதுல்ல, இந்த புது டெக்னாலஜி உண்மையில என்ன பிரச்சனையை தான் சால்வ் பண்ண போகுது? அதுக்கான பதில் தான் இந்த சோஷியல் தியேட்டர். முதல் பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒண்ணுதான், சப்ஸ்கிரிப்ஷன் ஃபெட்டீக். என்னடா இது புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? அட ஒன்னும் இல்ல. நெட்ஃபிளிக்ஸ், பிரைம், ஹாட் ஸ்டார்னு ஓபன் பண்ணி என்ன பார்க்கலான்னு ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் ஸ்க்ரோல், அரை மணி நேரம் ஸ்க்ரோல் பண்ணியே டயர்ட் ஆகிடுவோம். கடைசியில என்ன பாக்குறதுனே தெரியாம ஆப்பை மூடிட்டு போயிடுவோம் பாத்தீங்களா? அதுதான் இந்த ஃபெட்டீக். ஆனா அதை விட ஒரு பெரிய இமோஷனல் பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா தனிமை. தனியா ஒரு படம் பாக்குறது நல்லாதான் இருக்கும், இல்லன்னு சொல்லல. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கத்தி கலாச்சு பாக்குறதுல இருக்கிற அந்த ஃபீலே தனிதானே. இன்னைக்கு நம்ம கிட்ட மிஸ் ஆகுற அந்த ஒரு சோஷியல் வைப் தான் இது.
இதுக்கு தான் ஒரு சொல்யூஷனா வருது இந்த சோஷியல் தியேட்டர். நீங்க சென்னையில இருக்கலாம், உங்க நண்பன் துபாயில இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ரெண்டு பேரும் ஒரே வர்ச்சுவல் சினிமா ஹால்ல உங்க அவதாரோட ஒன்னா உட்கார்ந்து படம் பார்க்கலாம். இமேஜின் பண்ணுங்க, ஜாலியா பேசி சிரிச்சு கத்தி ஒரு ரியல் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஓகே, இந்த டெக்னாலஜியை நம்ம என்டர்டெயின்மெண்ட்டை எப்படியெல்லாம் மாத்த போகுது? ஒரு 5 வெறித்தனமான மாடல்ஸ் இருக்கு. அதை ஒன்னொன்னா பார்க்கும்போது வாவ் சொல்லுவீங்க பாருங்க.
Number 1, social theatre. இத உங்க பர்சனல் பிரைவேட் ஐமேக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, நீங்க ஸ்டார் வார்ஸ் படத்துல வர ஒரு லேண்ட் ஸ்பீட வண்டிக்குள்ள உட்கார்ந்தே பாக்குறீங்க. அந்த படத்தோட உலகத்துக்குள்ளேயே இருந்து அதை ரசிக்கிற ஒரு செம்ம இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இது.
Number 2, volumetric video. இது ஸ்போர்ட்ஸ் ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இனிமே கேமராமேன் காட்டுற ஆங்கிள மட்டும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க தான் டிரெக்டர். ஒரு காட்ஸ் ஐ வியூல இருந்தோ இல்ல கோல் கீப்பர் பக்கத்துல நின்னோ, ஏன் தோனியோட ஹெல்மெட் கேமரால இருந்து கூட மேட்ச பார்க்கலாம். The control is in your hands.
Number 3, gamified narratives. சிம்பிளா சொல்லணும்னா வாட்ச் டு earn. ஒரு கிரைம் த்ரில்லர் படம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கொலைகாரன் யாருன்னு நீங்க கரெக்டா கெஸ் பண்ணா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், ரிவார்ட்ஸ் கிடைக்கும். படத்தை சும்மா பார்க்காம அதுல நீங்களும் ஒரு கேரக்டரா இன்வால்வ் ஆகுறீங்க. சமல?
Number 4, infinite canvas. நம்ம டிவி ஸ்கிரீனுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. ஆனா மெட்டவர்ஸ்ல உங்க ரூமே ஒரு ஸ்கிரீன் தான், ஒரு எல்லையே கிடையாது. நீங்க F1 ரேஸ உங்க வீட்டு பெரிய சுவத்துல பார்க்கலாம். ரேஸ் ட்ராக்கோட மேப்பை உங்க டேபிள் மேல ப்ரொஜெக்ட் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸோட லைவ் காமெண்ட்ஸ் காத்துல மிதக்கும். இதுதான் உண்மையான information overload. And finally number 5, virtual venues. பெரிய பெரிய மியூசிக் கான்சர்ட்ஸ், திருவிழாக்கள் எல்லாமே ஒரு டிஜிட்டல் உலகத்துல நடக்கும். நீங்க உங்க அவதார் மூலமா அதுல கலந்துகிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணலாம். இனிமே டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்ற பிரச்சனையே இல்ல.
ஓகே, இந்த டெக்னாலஜி எல்லாம் சூப்பர் தான். ஆனா இது இந்தியால எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? இங்க இருக்கிற சேலஞ்சஸ் என்ன? நம்மளோட ஜுகாட் புத்தி எப்படி இந்த டெக் வில்லன்களை ஜெயிக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல யுஎஸ் மார்க்கெட்டை பார்ப்போம். அங்க இந்த டெக்னாலஜியோட அப்ரோச் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை விளையாட்டு பொருள் மாதிரி தான் இருக்கு. உதாரணத்துக்கு ஆப்பிள் விஷன் ப்ரோவை எடுத்துக்கலாம். குவாலிட்டி எல்லாம் வேற லெவல்ல இருக்கும், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா விலை கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. 3 லட்சம் ரூபாய். இது நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு சாத்தியமே இல்ல இல்லையா? ஆனா இங்கதான் நம்ம இந்தியாவோட ஸ்டைலே வருது. நாம ஃப்ரூகல் இன்னோவேஷன்ல கில்லாடிங்க. அதாவது கம்மி செலவுல தரமா செய்யறதுல நம்மள அடிச்சுக்க ஆளே கிடையாது.
அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் JioDive. இதோட விலை வெறும் 1299 ரூபாய் தான். 3 லட்சம் எங்க இருக்கு, கிட்டத்தட்ட 1300 ரூபாய் எங்க இருக்கு. அந்த வித்தியாசத்தை பாருங்களேன்.
அப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, இவ்ளோ சீப்பா கிடைச்சா எல்லாரும் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாமே, ஏன் இன்னும் நடக்கல? இத தடுக்கிற அந்த டெக் வில்லன்கள் யாரு? வாங்க கண்டுபிடிப்போம். அந்த வில்லன்கள் வேற யாரும் இல்ல, நம்ம டேட்டாமும் இன்டர்நெட் ஸ்பீடும் தான். யோசிச்சு பாருங்க, ஒரு 360 டிகிரி உலகத்தை ஒரு சொட்டு லேக் இல்லாம ஸ்ட்ரீம் பண்ணணும்னா உங்களுக்கு 8K resolution தேவை. அது நம்ம டேட்டா பேக்க ஒரு ராட்சசன் மாதிரி முழுசா சாப்பிட்டுடும்.
இன்னொரு பெரிய வில்லன் பேரு லேட்டன்சி. லேட்டன்சினா ரொம்ப சிம்பிள், அது ஒரு டிலே. அதாவது நீங்க தலையா திருப்புறதுக்கும் நீங்க பாக்குற வீடியோ திரும்புறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன டைம் கேப் தான் அது.
இந்த சின்ன டைம் கேப் ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேட்டீங்கன்னா, நீங்க தலைய திருப்புனதுக்கு அப்புறம் ஒரு செகண்ட் கழிச்சு தான் வீடியோ திரும்புதுன்னா உங்க மூளை கன்ஃபியூஸ் ஆகி தலை சுத்தி வாந்தி வர மாதிரி ஆயிடும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்மூத்தா இருக்கணும்னா அந்த டிலே 20 மில்லி செகண்டை விட கம்மியா இருக்கணும். இதுதான் இப்போ இருக்கிற பெரிய டெக்னிக்கல் சேலஞ்ச்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்ததுல இருந்து முக்கியமான டேக்அவே என்ன? சுருக்கமா ஒரே லைன்ல சொல்லணும்னா, இனிமே நீங்க தான் மெயின் கேரக்டர்.
நம்ம வெறும் கண்டென்ட் பாக்குறதுல இருந்து ஒரு முழு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மாறிட்டு இருக்கோம். இதோட முக்கிய கோல் நம்மள தனியாக்குறது இல்ல, நம்மள நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் பண்றது தான். நம்ம இந்தியா இந்த டெக்னாலஜியை எல்லாருக்கும் அஃபோர்டபுளா, அதாவது மலிவு விலையில கொண்டு வருது. ஆனா இதுக்கெல்லாம் பேக் போனா தேவைப்படுறது சூப்பர் ஃபாஸ்ட் 5G மற்றும் 6G internet தான்.
பாருங்க, உங்க வீட்டு சுவத்துல இருக்கிற டிவி சீக்கிரமே ஒரு கிராமபோன் மாதிரி பழைய பொருளா மியூசியத்துக்கு போக போகுது. எதிர்காலம் ஒரு பாக்ஸுக்குள்ள அடங்காது, அது உங்களை சுத்தி இருக்க போற ஒரு புது உலகம். சோ உங்க VR ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அந்த உலகத்துக்குள்ள அடியெடுத்து வைக்க ரெடியாகுங்க. The show is about to begin. நீங்க மெயின் கேரக்டரா இருக்க தயாரா?